பொதுவெளியில் நான் பங்கெடுத்துக் கொள்கிறேன். அதாவது வள்ளலாருடைய அன்ன ஆலயம் திருவிக நகரில் இருக்கிறது. அங்கே சென்று சேவை செய்வது வழக்கமாக கொண்டிருக்கிறேன் பொதுவெளியில். அதுபோல திருவிக நகர் பேச்சு பயிலரங்கம் என்ற ஒரு அமைப்பு பல இடங்களில் சென்னை சுற்றியுள்ள பகுதியில் அது நடந்து வருகிறது. அதிலும் சில மாதங்களாக நானும் கலந்து கொள்கிறேன். அதன் மூலம் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு. நான் உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் நிறுவனத்தில் வேலை பார்த்த பொழுது தினம் ஒரு தகவல் எல்லோரும் சொல்வார்கள், நானும் ஒரு தகவலை சொல்வேன். அந்த பயிற்சி எனக்கு அப்பொழுது கிடைத்தது. அதற்காக பல தகவல்களை நான் தேடி அதை எது சரியானதோ அதை எடுத்துக்கொண்டு சொல்வது வழக்கம். அதெல்லாம் ஞாபகத்தில் இருக்கிறது. நல்ல விஷயங்கள்தான். அதுபோல இந்த பேச்சு பயிலரங்கத்திலும் நான் உரையாற்றுகிறேன். பலர் விரும்புகிறார்கள். அங்கே விமர்சனத்துக்கு வேலை இல்லை, பாராட்டுதல் தான். இல்லது பாராட்டுதல் இல்லாமல் இருக்கலாம். இதனால் பலரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறது என்பதுதான் உண்மை. இந்த அன்ன ஆலயத்தில் பலரை சந்திக்கும் பொழுது அவர்களுடன் பேசுகிறேன். அவர்களுக்குடைய இருக்கக்கூடிய சில விஷயங்களை கவனித்து என்னால் முடிந்த உதவிகளையும் நான் செய்து வருகிறேன். ஏனென்றால் அவர்களுடன் உரையாடுகிறேன். அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்களை புரிந்து கொண்டு என்னால் முடிந்ததை சிலருக்கு, எல்லோருக்கும் செய்வதற்கு நான் ஒன்றும் ஒரு பெரிய செல்வந்தன் அல்ல. என்னால் எனக்கு இருப்பதில் ஏதோ ஒன்றை அவர்களுக்கு உதவி செய்து வருகிறேன். ஏதாவது சாலையிலே போகும் நடைபாதையிலே நடைப்பயிற்சியின் போது யாராவது அவர்கள் ஆதரவற்றவராக இருக்கும் பொழுது அவர்களுடன் பேசுகிறேன். அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு எண்ணம் வந்துவிட்டால் என்னிடம் இருப்பதை கையில் கொடுத்து விடுகிறேன். உணவு வேண்டுமானால் உணவு வாங்கி கொடுப்பேன். இப்படித்தான் ஒரு சமூகத் தொண்டையும் நான் என்னால் முடிந்த வரையில் நான் செய்து வருகிறேன்.
நான் ஒரு எந்த கட்சியையும் சார்ந்தவன் அல்ல. ஆனால் திராவிடக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், அதில் ஈடுபாடு உண்டு. நான் உறுப்பினர் அல்ல. அந்த கொள்கைகள் எனக்கு பிடித்தது. ஏனென்றால் அது கிராமத்தில் பார்த்ததையெல்லாம் மனதில் பதிந்துள்ளது. அதனால் ஒரு ஈர்ப்பு. அந்த இயக்கத்தில் நான் உறுப்பினராக இல்லை என்றாலும், சில குறைபாடுகள் இருந்தாலும் அது எனக்கு மகிழ்வைத்தான் தருகிறது. எனவே இந்த இயக்கம் மக்களுக்கான இயக்கமாக இருக்கிறது, பகுத்தறிவு இயக்கமாக இருக்கிறது. மூட நம்பிக்கைகளை ஒழிப்பதற்காக முயன்று வருகிறார்கள் பலர். அதெல்லாம் அவர்களுடன் அந்த இயக்கத்தில் கருத்துக்களை சொல்லும் பொழுது நமக்கு தெரிய வருகிறது. இதெல்லாம் சோஷியல் மீடியா தான். இந்த வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இது போல பல குழுமங்கள் அந்த முகநூலில் இருக்கிறது. அதன் மூலம் நமது கருத்துக்களை சுதந்திரமாக நாம் சொல்ல முடிகிறது. சிலர் அதை எதிர்க்கவும் செய்கிறார்கள். அதையெல்லாம் கடந்துவிடவும். ஏனென்றால் எதிர்ப்பு வரத்தான் செய்யும். ஏனென்றால் எல்லோரும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. 5 விரல்களும் ஒன்றாக இருப்பதில்லை. ஒவ்வேறும் பலவிதமான எண்ணங்களுடன் இருப்பவர்கள். அதையெல்லாம் நாம் கடந்துதான் செல்ல வேண்டும். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும் என்று தெரிந்தவர்களுக்கு அவர்களுக்கு விமர்சனத்துக்கு வேலையே இல்லை. தெரியாதவர்கள் விமர்சனம் செய்வார்கள். அதை கடந்து செல்விட வேண்டியதுதான். இந்த ஆற்றின் மேல் கோபத்தை வைத்துக்கொண்டு குளிக்காமல் போய்விட முடியுமா? முடியாதல்லவா? அதுதான் கருத்து. எனவே இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.